இனோவா கிறிஸ்டாங்க ரெண்டாயிரத்தி பதினெட்டுங்க, சிங்கிள் ஓனரு, டூ பாயிண்ட் எயிட்டுங்க, ஜெட் ஆட்டோமேட்டிக்கு. எந்த ரீப்ளேஸ்மெண்ட் மாதிரியும் ஒரு சின்ன கீறலும் கூட இருக்காது. நேக்கன் கவருங்க, புது வண்டி மாதிரி இருக்குது. பாலித்தீன் மே சன்சைட் பாலித்தீன் கவர் கூட கிழிஞ்சிருக்காது. ஒரே ஓனருங்க, இன்சூரன்ஸ் கரண்ட்டுங்க. ஒன்றே முக்கால் ப்ராப்பர் சர்வீஸ் ரெக்கார்டுங்க, செக் பண்ணிக்கலாம். இருபத்தி ரெண்டு ரூபா சொல்லுங்க, சின்ன வித்தியாசம் கொடுக்கலாம். இனோவா கிறிஸ்டாங்க ரெண்டாயிரத்தி பதினெட்டுங்க, சிங்கிள் ஓனரு, டூ பாயிண்ட் எயிட்டுங்க, ஜெட் ஆட்டோமேட்டிக்கு. எந்த ரீப்ளேஸ்மெண்ட் மாதிரியும் ஒரு சின்ன கீறலும் கூட இருக்காது. நேக்கன் கவருங்க, புது வண்டி மாதிரி இருக்குது. பாலித்தீன் மே சன்சைட் பாலித்தீன் கவர் கூட கிழிஞ்சிருக்காது. ஒரே ஓனருங்க, இன்சூரன்ஸ் கரண்ட்டுங்க. ஒன்றே முக்கால் ப்ராப்பர் சர்வீஸ் ரெக்கார்டுங்க, செக் பண்ணிக்கலாம். இருபத்தி ரெண்டு ரூபா சொல்லுங்க, சின்ன வித்தியாசம் கொடுக்கலாம்.